வடக்கு கிழக்கு பகுதிகளில் தேசிய மக்கள் சக்தி இந்த முறை பிரதேச சபை தேர்தலில் போட்டியிட இருக்கின்றது. பிரதேச சபைகளை கைப்பற்றும் நோக்கில் வடக்கு கிழக்கு மாவட்டத்தில் தமிழர் பிரதேசங்களில் தமிழர்களின் தேவைகளை, அவர்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் நோக்கில் தேசிய மக்கள் சக்தியானது கட்சி அலுவலகங்களை அமைத்து, கட்சியின் ஏற்பாட்டாளர்களை அமைத்து பல்வேறுபட்ட பிரச்சனைகளை தீர்த்து வைத்தாலும், தற்போது முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் புதுக்குடியிருப்பு வட்டாரத்துக்கான கிளை, அதாவது தேர்தல் பரப்புரை அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் இந்த புதுக்குடியிருப்பு பிரதேசத்தின் வேட்பாளரான ப. பரமேஸ்வரன் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது.
கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு சிஸ்டம் சேஞ்ச், அதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திற்கேற்ப தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை ஜனாதிபதியாக தெரிவு செய்திருந்தோம். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் மூன்றில் இரண்டிற்கும் மேற்பட்ட பெரும்பான்மை வாக்குகளை அளித்து தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர்களை பாராளுமன்ற உறுப்பினர்களாக நாம் அமர்த்தி இருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இன்று நடைபெற இருக்கின்ற பிரதேச சபை தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்திக்கு உங்களுடைய ஆதரவுகளை வழங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வதோடு, இந்த சிஸ்டம் சேஞ்ச் என்பதை நான் முதலாவதாக பார்ப்பது பெண்கள். பெண்கள் வந்து அனைத்து துறைகளிலும் முதன்மையானவர்களாக விளங்குகின்றார்கள். இந்த அரசியல் என்கின்ற ஒரு துறையிலும் பெண்கள் முன்னுதாரணமாக வர வேண்டும், அவர்கள் முன்னுக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் நம்முடைய அரசாங்கம் தான் முதலாவதாக ஒரு பெண்களுக்கான அங்கீகாரத்தை எமக்கு வழங்கி இருக்கின்றது. பெண்களை அரசியல் துறையில் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக தேர்தலிலே வேட்பாளர்களாக 25% நிறுத்த வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. எனவே இதை நினைத்து நான் பெருமை அடைகின்றேன். அதனால் தான் நானும் உங்கள் முன் இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கின்றேன். அதைவிட உங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்ததன் பின்னர் இலங்கையில் பல அபிவிருத்தி திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக வடமாகாணத்தில் பலதரப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களுக்காக நிதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதில் கூற வேண்டிய முக்கியமான ஒரு விடயம், 76 வருடங்களாக இங்கே யாருமே யோசித்து அந்த செய்ய வேண்டும் என நினைக்காத ஒரு விடயம்தான் வட்டுவாகல் பாலத்தை மீள் கட்டுமானம் செய்ய வேண்டும் என்பது. அதற்காக நிதியினை நம்முடைய அரசாங்கம் தான் ஒதுக்கி இருக்கின்றது. அதே போலவே பலதரப்பட்ட அபிவிருத்திகள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். எனவே பிரதேச சபை தேர்தல் என்பது ஒரு அபிவிருத்திக்கான ஒரு களமாக காணப்படுகின்றது. எங்களுடைய பிரதேசத்தை நாம் நல்ல முறையில் அபிவிருத்தி பாதையை இட்டுச் செல்ல வேண்டிய ஒரு கடப்பாடு எமக்கு இருக்கின்றது. எனவே ஆளும் கட்சியாகிய எமக்கு உங்களுடைய ஆதரவுகளை தந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர்களில் பெரும்பான்மையானோரை நீங்கள் பிரதேச சபைக்கு அனுப்ப வேண்டும் என கூறிக்கொண்டு விடைபெறு.
தமிழ் பிரதேசம் இல்லை, சிங்கள பிரதேசத்தில் இருந்தாலும் சிங்கள பிரதேசத்தில் போனால் அப்படி ஸ்ரீலங்கா அப்படி யூஎன்பி என்று தான் கத்துவாங்க. ஆனால் போன கிழமை நான் என் பிறந்தவருக்கு போனேன் அந்தாபுரம். அந்த எந்த கிராமத்தில் அத்தனை பேரும் யூஎன்பி இருந்தாங்க. இன்றைக்கு எல்லாரும் எங்கட கட்சி என்ன கண்டுபிடிச்சு சொல்கிறேன், மச்சான் நீ எனக்கு ஒரு வேலை செய்ய வேணும். என்னடா, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இல்லாவிட்டால் சுனில் ஹந்துன்நெத்தி எங்களை ஊருக்கு கூட்டி கொண்டு வர வேணும். நான் சொன்னேன், "டேய், நான் எங்கேயோ நிற்கிறேன், நீங்கள் தான் பக்கத்தில் நிற்கிறேன், உங்களுக்கு யாராவது என்னால் வேணுமா? இல்லைடா, நீங்கள் கொஞ்சம் வளர்ச்சி என்று கேட்டு. அப்போ நாங்கள் வளர்ந்துட்டோம் என்றுதான் அதில் அர்த்தம். நாங்கள் வளர்ந்துட்டோம், இன்னும் வளர வேணும். ஆரம்ப காலத்தில் எங்களுக்கு ரெண்டு கட்சி இருந்தது. இல்லை, அந்த கட்சி இல்லை, அந்த சிங்களத்தார் சொல்லுவாங்க தட்டுமா இருக்கிறமே என்று, அங்கால பற்றி இங்கால பற்றியும் அப்படிதான் இருந்தது. ஆனால் இந்த முறை தேர்தலில் தென்னிலங்கை சிங்கள சகோதரர்கள் வழியை காட்டிட்டாங்க, துடைச்சி விட்டுட்டாங்க. அப்போ நாங்களும் அதில் கொஞ்சம் சேர்ந்து கொஞ்சம் துடைச்சிட்டோம், கொஞ்சம் துடைச்சி விட்டோம், துடைச்சி விட்டுட்டோம். இந்த முறை என்ன செய்ய வேணும்? இந்த குட்டி தேர்தலில் நல்லா துடைச்சி கிளீன் ஸ்ரீலங்காண்டா போல கிளீன் முல்லைத்தீவு மாவட்டம் என்றதுக்கு நீங்கள் அத்தனை பேர் ஒத்துழைப்பை வேண்டி விடைபெறு.
மக்கள் சக்தி புதுக்குடியிருப்புன்ற காரியாலயத்தை வந்து நாங்கள் இன்றைக்கு இதுல வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த இடத்துல வந்திருக்கின்ற எமது முல்லை மாவட்ட இணைப்பாளர் இண்டிகா, அதோட புதுக்குடியிருப்பு பிரதேச இணைப்பாளர் நவோதயா மற்றும் எமது அனைத்து வட்டாரங்களிலும் இருக்கின்ற எமது செயற்பாட்டாளர்கள், அவர்களுக்கு நாங்கள் முதலாவது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த செயற்பாட்டாளர்களோட தான் நாங்களும் இனி பயணிக்க வேண்டி இருக்கிறதால அவைக்கு எங்களோட மனப்பூர்வமான நன்றியும், அதோட வந்து எங்களோட வேட்பாளர்மார் அனைவருக்கும் இந்த இடத்துல வருகை தந்தமைக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இத்துடன் நின்று விடாமல் உங்களுடைய ஆதரவுகளை எமக்கு மனமார தந்து உதவுமாறும் கேட்டுக்கொள்கின்றேன்.